معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال.
الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الأمين وآله وصحبه أجمعين، فمن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. பலவீனமான மனிதனை படைத்து அவனுக்கு தன்னுடைய அருளையும் பொருளையும் அளித்து அவன் பாவம் செய்திருந்தாலும் அவனை சுவனத்தில் நுழைக்க தன் கிருபையை கொண்டு சுவனத்தில் நுழைக்க செய்கின்ற ரப்பாகிய ரட்சகனாகிய அந்த அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அவனுக்கே புகழ் உண்டாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்தில் அவனால் அனுப்பப்பட்ட அநேக தூதர்கள் மீதும், அதில் குறிப்பாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றியவர்கள் மீதும், பின்பற்றிக் கொண்டிருக்கிறவர்கள் மீதும், இனி பின்பற்றப் போகின்றவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து நல்ல காரியங்களையும் செய்வான், தீய காரியங்களையும் செய்வான். தான் செய்வது தவறு என்று உணரும் போது அல்லாஹ்விடம் அந்த பாவத்திற்காக தௌபா செய்கிறான். அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் கூறுகிறான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் தகருல்லாஹ் ஃபஸ்தக்ஃபிரு லிதுனூபிஹிம். மேலும் அவர்கள் எத்தகையவர் என்றால், மானக்கேடான விஷயங்களை செய்துவிட்டால் அல்லது தமக்கு தாமே அநீதி இழைத்துக் கொண்டால் உடனடியாக அல்லாஹ்வை நினைத்து அந்த பாவத்திற்காக பாவ மன்னிப்பு கோருவார். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தா வ கைருல் ஹத்தாஇ அத்தவ்வாப். ஆதத்தின் மக்கள் அனைவரும் பாவம் செய்யக்கூடியவர்கள், ஆனால் அதில் சிறந்தவர் அந்த பாவத்திற்காக தௌபா கேட்கக்கூடியவர். எனவே நாம் செய்யும் தவறுகளை அறிந்து இதற்கு பிறகு அதை செய்ய மாட்டோம் என்ற ஒரு தீர்மானத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த காலத்தில் இவ்வாறு தீர்மானங்களை மேற்கொள்வது ஒரு ஃபேஷனாக, ஒரு கல்ச்சராகவே மாறிவிட்டது. நாம் எல்லாம் அதை அறிந்திருப்போம். புத்தாண்டு தீர்மானங்கள், நியூ இயர் ரெசல்யூஷன்ஸ். அதாவது ஒரு மனிதன் புத்தாண்டு துவக்கத்தில், அதாவது ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும், தன்னுடைய மனத்தையில் ஏதேனும் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று தமக்கு தாமே செய்து கொள்ளும் ஒரு வாக்குறுதிக்கு பெயர் தான் புத்தாண்டு தீர்மானம் என்பதாகும். எனவே இந்த புத்தாண்டு தீர்மானத்தை பற்றி சில விவரங்களை நான் கூறுகிறேன். நான் முதலே கூறியது போல புத்தாண்டு தீர்மானம் என்பது ஜனவரியில் தான் மேற்கொள்வார்கள். ஆனால் இந்த ஜூன் மாதம் வந்துவிட்டது என்ற கேள்வி உங்கள் மனதில் ஏற்படலாம். இஸ்லாமிய ஹிஜ்ரி 1446 முடிய போகிறது. இன்னும் இரண்டே வாரங்களில் முஹர்ரம் 1 ஆரம்பிக்கப் முஸ்லிமாகிய நமக்கு அது புத்தாண்டு தானே, அப்பொழுது அதை பற்றி நாம் பேச வேண்டும். பொதுவாக மக்கள் ஏன் புத்தாண்டில் இவ்வாறு தீர்மானங்களை மேற்கொள்கிறார்கள் என்றால், ஒரு புதிய தொடக்கத்திற்கு புதிய ஆண்டு ஊக்கம் அளிக்கும். பொதுமக்கள் தான் காசு சேமிக்க வேண்டும் என்றும், ஆரோக்கியமான உணவை உண்ண வேண்டும் என்றோ, தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், தீய பழக்கங்களை விட வேண்டும், ஒரு திறமையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் தீர்மானம் எடுப்பார்கள். இவ்வாறெல்லாம் அவர்கள் தீர்மானம் செய்தாலும் அதை நடைமுறைப்படுத்துவார்களா என்ற கேள்வி உங்கள் மனதில் ஏற்படலாம். ஆமாம், அவர்கள் அதை முழு ஆண்டும் நடைமுறைப்படுத்துவதற்கு கடுமையாக முயற்சி செய்வார்கள். ஆனால் அதில் சாதித்தவர்களோ அதிலே. உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் இந்த தீர்மானங்களை மேற்கொள்கிறார்கள். அதில் 18 வயது முதல் 34 வயதுக்கு உட்பட்டவர்கள் 60%, 34லிருந்து 54க்கு உட்பட்ட வயதில் உட்பட்டவர்கள் 40%, அதற்கு மேலுள்ளவர்கள் ஒரு 20% இதனை மேற்கொள்கிறார்கள். யுனைடெட் ஸ்டேட்டில் மட்டும் வயதுக்கு வந்த அடல்ட்ஸ் 260 மில்லியன் பேர் இதனை மேற்கொள்கிறார்கள். என்னதான் எவ்வளவு பேர் மேற்கொண்டாலும் இதில் 80% மக்கள் இரண்டாவது மாதத்திலே அதை முடித்து விடுவார்கள். காரணம், அவர்கள் மேற்கொள்ளும் இந்த தீர்மானத்தில் அவர்களுக்கு உள்ள வரைபடம் தான். சரி, இந்த புத்தாண்டு தீர்மானத்தை பற்றி இஸ்லாத்திய கண்ணோட்டத்தில் பார்த்தால், பொதுவாக தீர்மானங்களை மேற்கொள்வது நம் மீது ஒரு கடமைதான். எவ்வாறு கூறுகிறேன் என்றால், அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் கூறுகிறான், இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். எந்த சமுதாயம் தன்னுடைய பண்புகளை மாற்றிக் கொள்ளாத வரை அல்லாஹ் அந்த சமுதாயத்தின் நிலையை மாற்றுவதில்லை. தீர்மானங்களை மேற்கொள்வது ஒரு சீர்திருத்தம் தான். எனவே எவன் ஒருவன் தன்னை சுயமாக மாற்றிக் கொள்ளாத வரை அல்லாஹ் அவனை மாற்ற மாட்டான். இதனால்தான் இந்த தீர்மானங்களை மேற்கொள்வது ஒரு கடமை என்று கூறுகிறேன். அவ்வாறு இப்போ வரும் புத்தாண்டில் மேற்கொள்ள வேண்டிய ஒரு 5 முக்கியமான தீர்மானங்களை கூறுகிறேன். முதல் விஷயம் பொய். பொய்யை பற்றி பல உரைகள் கேட்டிருப்போம், பல ஹதீஸ்களை கேட்டிருப்போம். ஏன் ஒரு முஸ்லிம் என்பவன் கோழையாக இருக்கலாம், கஞ்சனாக இருக்கலாம், ஆனால் பொய்யனாக இருக்கக்கூடாது. எனவேதான் பொய்யை பற்றி நான் முதலில் கூறுகிறேன். எனவே இதற்கு பிறகு நான் பொய்யே பேச மாட்டேன் என்றெல்லாம் தீர்மானம் எடுக்க வேண்டாம். மாறாக நான் உண்மையை பேசுவேன் என்று தீர்மானம் எடுக்கிறேன். இரண்டாருக்கும் என்ன வித்தியாசம் என்று நீங்கள் சிந்திக்கலாம். ஆனால் இதை நாம் செயல்படுத்தும் பொழுதுதான் அதற்கான வேறுபாட்டை நம்மால் உணர முடியும். நான் பொய் பேச மாட்டேன் என்று சொல்வதை விட உண்மையை பேசுவேன் என்று சொல்லும் அந்த வார்த்தையில் ஒரு ஊக்கம் இருக்கிறது. இரண்டாவது விஷயம் என்பது, நான் பொறுமையை கடைபிடித்து கோபத்தை விட்டு விலகிவிட வேண்டும். நாம் பொறுமையாக இருந்திருந்தாலே இப்பொழுது நம் மத்தியில் இருக்கும் பிரச்சனையில் பாதி என்ற முடிந்திருந்திருக்கும். உதாரணமாக சொல்ல போனால், நீங்கள் எல்லாம் முதலாளியாக இருக்கிறீர்கள். உங்களிடம் ஒரு வேலையாளர் இருக்கிறார். அவரிடம் ஒரு வேலையை கோபமாக ஆணவத்துடன் கூறிப்பார்கள். மற்றொரு வேலையை பணிவுடன் பொறுமையாக கூறிப்பார்கள். இந்த இரண்டு காரியங்களில் நீங்கள் இரண்டாவதாக பொறுமையாக கூறிய காரியங்கள் தான் அவன் திறம்பட செய்வான். எனவே இந்த புத்தாண்டிலிருந்து நான் பொறுமையை கடைபிடிப்பேன், கோபத்தை விட்டுவிடுவேன் என்ற தீர்மானத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, நாம் செய்யும் செயலின் நோக்கம், அதாவது நியத்தை அறிந்து செய்ய வேண்டும். அதாவது இப்ப வீணான விஷயங்களை விட்டுவிட வேண்டும். ஒரு செயலை செய்வதற்கு முன்பு இந்த செயலை செய்யலாமா, இதை செய்வது சரிதானா, இதை செய்தால் ஆக வேண்டுமா, இதை செய்தால் என்ன விளைவு ஏற்படும் என்ற எல்லாத்தையும் யோசித்த பிறகு அதை செய்ய வேண்டும். ஏனென்றால் நம்முடைய அனைத்து செயல்களும் அல்லாஹ்வினால் கண்காணிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த புத்தாண்டிலிருந்து என்னுடைய செயல்களை செய்வதற்கு முன்பு அந்த நோக்கத்தை அறிந்து செய்வேன் என்ற ஒரு தீர்மானத்தை மேற்கொள்ள வேண்டும். நான்காவதாக பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றுவது. அதாவது உங்களுக்கு நியமிக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு பொறுப்பையும் சரியாக நிறைவேற்றுவது. உதாரணமாக, ஒரு வகுப்பின் மாணவர் தலைவர் அந்த வகுப்புக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் முழு மனதுடன் எந்த குறையும் இல்லாமல் முடிக்க வேண்டும். ஏன் மாணவராக நீங்கள் உங்களுடைய கடமையான இந்த கல்வியை பயனோடு கற்பது கூட ஒரு பொறுப்பு தான். அந்த பொறுப்பை, எனவே இந்த பொறுப்பை நான் சரியாக திறம்பட செய்வேன் என்ற ஒரு தீர்மானம் இந்த புத்தாண்டிலிருந்து நீங்கள் எடுக்க வேண்டும். இறுதியாக மிக முக்கியமானது இஸ்திகாமத், நிலைத்திருப்பது. ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதில் எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது, அதில் நிலைத்திருக்க வேண்டும். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்விடம் ஃபிரோன் மற்றும் அவை உள்ளவர்களின் செல்வங்களை அழித்து விடியா அல்லாஹ் என்று பிரார்த்தனை செய்தபோது அல்லாஹ் இவ்வாறு பதிலளித்தார். கது உஜிபத் தாவத்துகுமா, உங்கள் இருவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எனவே ஃபஸ்தகீமா, நீங்கள் இருவரும் அதில் நிலைத்திருங்கள். இந்த ஒரு பண்பு நம்மிடம் இருந்திருந்தாலே நான் முன்பு கூறிய அந்த 4 தீர்மானங்களும் நம்மால் எளிதில் முடித்துவிட முடியும். எனவே இந்த புத்தாண்டிலிருந்து நான் என்னுடைய செயல்களில் நிலைத்திருப்பேன் என்ற தீர்மானத்தை கொள்ள வேண்டும். ஆக இந்த 5 தீர்மானங்களையும் வரக்கூடிய புதிய ஹிஜ்ரியில் மேற்கொள்ள அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. என்னதான் இந்த புத்தாண்டு தீர்மானங்கள்லாம் எல்லாம் பேசினாலும் இதனை கடைபிடிப்பதற்கு சிறந்த முறை என்பது இந்த வினாடியிலிருந்து செயல்படுத்துவதுதான். ஏனென்றால் நான் முன்னே கூறியது போல புத்தாண்டு வருவதற்கு இன்னும் 2 வாரங்கள் இருக்கிறது. அப்பொழுது மனிதனுடைய மனம், அதான் இன்னும் 2 மாதம் இருக்கிறது, அப்பொழுது இந்த 2 மாதங்கள் செய்ய வேண்டிய தப்பெல்லாம் செய்துவிட்டு புதிய ஆண்டிலிருந்து நல்லவனாக வாழ்ந்து கொள்ளலாம் என்ற ஒரு சிந்தனை. அது மட்டும் இல்லாமல் மரணம் என்பது நமக்கு எப்பொழுது வரும் என்று தெரியாது. எனவே இந்த வினாடியிலிருந்து நாம் மாற்றத்தை கொண்டு வந்தால்தான் அது சிறந்ததாக அமையும். எனவே நாம் இங்கு எதை கேட்டோமோ அதன்படி நம்முடைய செயல்களை அமைத்துக் கொள்ள அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று கூறிய வண்ணம் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.